ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களில் நாம் அழுது கொண்டு இருக்கிறோம் அல்லவா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா? ஏன் ஆண்டவரே மற்றவங்களாம் நல்லா சுகமாக தானே இருக்கிறாங்க, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த வேதனைன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவர் உன்னை பார்த்தான் சொல்றாரு, மகனே மகளே அழாதே, நான் இந்த நாளில் உனக்கு என்ன செய்ய போறேன், அற்புதத்தை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களை நீ நினைத்து பார்க்காத நேரத்திலே தேவன் அற்புதத்தை செய்ய போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த நாளில் பார்க்கிறோம், ஆண்டவர் இங்க ஒரு ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, மகளே நீ பயப்படாத, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ வேதனை நீங்கி சுகமாயிருப்பாய் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நினைத்து பார்க்காத நேரத்திலே அவருடைய சரீரத்திலே ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களின் வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு காணப்படலாம். இன்றைக்கு உன் வேதனையை மாற்றுகிறவர் உன் அருகிலே இருக்கிறபடியினாலே நீ வேதனை நீங்கி சுகமாயிருக்கும்படியாக நீ நினைத்து பார்த்திராத நேரத்திலே இவருடைய வாழ்க்கையில எப்படி அற்புதம் நடந்ததோ அதுபோல ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீ பயப்படுகிற எந்த காரியமும் சம்பவிக்காது. தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறபடியினாலே உன்னை கைவிட்டு விடுவாரோ? இவள் ஆஸ்தியெல்லாம் விற்றும் கூட அவளுக்கு சுகம் கிடைக்கல, ஆனா தேவனுடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அவளுக்கு சுகம் கிடைத்தது. இன்றைக்கு அது போல தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்து உன்னை கனப்படுத்துவார். கலங்காத, நீ பெரிய காரியங்களை காண்பாய். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீ செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, உடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்காத அற்புதத்தை செய்து நீர் கனப்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நீதிமான் பனையை போல செழிப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே ஒரு செழிப்பு கடந்து வரப்போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.